போராடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1555வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 7வது மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை பெண்கள் பகுதிக்கு நேராக நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். உங்களை தேவன் விசேஷவனமாய் இந்த நாளில் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் எந்தெந்த காரியத்துக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்தில் தேவனுடைய அற்புதம் நடப்பதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக தொடர்ந்து உங்கள் அனுதின ஜெபத்தில் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெப தேவை இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு செய்யலாம். அநேகர் பார்த்து அது ஜெபிப்பதற்கு ஏதுவாய் இருக்கும். ஜெபத்தில் ஒருவருக்கு ஒருவர் நாம் உதவி செய்யும் போது நிச்சயம் ஆண்டவர் இந்த ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பாராக. விசேஷவனமாய் இந்த நாளிலே நாம் எதற்காக யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், விசுவாசிகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக ஜெபிக்க வேண்டும். தினசரி ஜெபிக்கணும், வேத வாசிக்கணும், இயேசு கிறிஸ்துவை பற்றி பிறருக்கு சொல்லணும். அது மாத்திரமல்ல, விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாக ஜெபிப்போம். ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் வளர்ச்சி பெற கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலனாகிய யூதா எழுதின பொதுவான நிருபம் 3வது வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், பிரியமானவர்களே, பொதுவான இரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாய் இருக்கையில் பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்துக்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு விசுவாசத்துக்காக தைரியமாய் போராடு. நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களுக்கு போராடுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா தேவையற்ற காரியங்களுக்கு போராடுவாங்க, தேவை உள்ள காரியங்களுக்கு போராடுவாங்க. ஆனா அதனுடைய முடிவை பார்க்கும்போது ஒன்றும் இருக்காது. ஆனா இங்க ஒரு காரியத்துக்காக தைரியமா போராடணும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அது பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்துக்காக தைரியமா போராட வேண்டும் என்று சொல்லி இங்கே யூதா இந்த அதிகாரத்தை அவர் எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரன் என்று இங்கே வாசிக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில விசுவாசம் ஆரம்பத்தில் இருந்தது போல இப்பொழுது இருக்கிறதா என கேட்டால் இல்லை. ஏனென்று சொன்னால், காலங்கள் செல்ல செல்ல செல்ல, சூழ்நிலையை பார்க்க பார்க்க, மக்களின் வார்த்தையை கேட்க கேட்க விசுவாசத்துல சோர்ந்து போய் இருக்கிறாங்க. காலை மன்னா நேயர்களாகிய உங்க வாழ்க்கையில கூட சில நேரத்துல அப்படி சோர்ந்து போய் இருக்கலாம். ஆனால் இங்கே பொதுவான ரட்சிப்பை பற்றி சொல்கிறார். ஆரம்பத்துல இருந்த ரட்சிப்பு நம்முடைய வாழ்க்கையில முடிவு பரியந்தம் ரட்சிப்புல நிலைத்து இருக்கணும். அப்பதான் ஆண்டவருடைய வசனத்துல நிலைச்சு நிற்க முடியும், அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். நம்முடைய வாழ்க்கையில சிலர் பக்க வழியா நுழைஞ்சு நம்முடைய ரட்சிப்புக்கு ஏற்ற காரியங்களை பேசாம ரட்சிப்புக்கு பாதகமான காரியத்தை சிலர் பேசுவாங்க. அதுக்கு தான் அவர் சொல்றாரு, ரட்சிப்புக்காக தைரியமா போராட வேண்டும் என்று சொல்லி. இங்கே ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், 4ஆம் வசனத்தை. ஏனெனில் தமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிற பக்தி அற்றவர்களாகிய சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த ஆக்கினைக்குள்ளாவர்கள் என்று பூர்வத்திலே எழுதியிருக்கிறது. பக்தி அற்றவர்கள் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள். இது ஏற்கனவே பூர்வத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்ட பாடம் என்ன தெரியுமா? யாராவது அவிசுவாசமா பேசுறாங்க, தேவனுக்கு புறம்பா நடக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட ஐக்கியம் வைக்க மாட்டேன். ஆனா அன்பா நடந்துக்கிடுவேன், ஆனா ஐக்கியம் வைக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் சரி கிடையாது, பைபிள் படி கிடையாது. இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தவறை ஒற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய தவறை மறைப்பதற்கு 1008 சாக்கு போக்குகள் சொல்லக்கூடாது. தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ பக்தி அற்றவர்கள் உள்ளே நுழைந்து சில ரட்சிப்பை கெடுக்கிறாப்புல சில காரியத்துல ஈடுபடுறாங்க. ஆகவே தான் ரட்சிப்பை குறித்து கவனமா இருக்க வேண்டும், விசுவாசத்துல தைரியமா போராட வேண்டும் என்று சொல்லிட்டு ஒரு 3 காரியங்களை இங்க நினைப்பூட்டுகிறார். முதலாவது, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு நேராக வந்தாங்க. அவங்க வாழ்க்கையில வரும்போது அநேக அற்புத அடையாளங்களை, அதிசயங்களை காட்டினார். குடிக்க தண்ணீர் கொடுத்தார், புசிக்க ஆகாரம் கொடுத்தார், தேவைப்படும் போது அற்புதங்களை செய்தார். அதுல சில விசுவாசியாத கர்த்தர் அழித்தார்னு சொல்லி ஒரு காரியத்தை நினைப்பூட்டுகிறார்.
இஸ்ரவேலர்களை
நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்கள்ல அற்புதங்களை பெற்றுட்டு அடையாளங்களை பெற்றுட்டு காரியம் முடிஞ்ச உடனே விசுவாச குறைவு வந்துடும். சில நேரத்துல ஆண்டவரை முறுமுறுப்போம். கவனமா இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டாவதாக இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதி மேன்மையை காத்து கொள்ளாத தூதர்களை ஆண்டவர் வானத்திலிருந்து தள்ளி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு வரும்போது அவர்களுக்கும் நியாய தீர்ப்பு உண்டு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே ஆண்டவர் நல்ல இடத்துல தூதர்களை வச்சிருந்தார், லூசிபரை வச்சிருந்தார். ஆனால் அவனுக்குள்ள பெருமை வந்ததுனால ஆண்டவர் கீழே தள்ளிவிட்டார். நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் பெருமை வரக்கூடாது. கர்த்தர் நம்மளை நல்ல நிலைமையில இன்னைக்கு வச்சிருக்கிறாரு. அதற்காக ஒவ்வொரு நாளும் பணிந்து, ஆண்டவரே நான் இதற்கு தகுதியற்றவன், என்னை இம்மட்டும் உயர்த்தி வைத்திருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி தன்னைத்தான் தாழ்த்தும் போது ஆண்டவர் உயர்த்துவார். எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு பேசிக்ல விவரங்கள் தெரியாது, அவங்களுக்கு சில காரியங்கள் தெரியாது. வேதத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினம் அப்படி செய்யுமா. எல்லா விஷயத்திலும் கரெக்டா இருப்பாங்க, சின்ன விஷயத்துல கண்ணுக்கு எதிராக விஷயத்துல அவங்க தவறு செய்வாங்க. மூன்றாவதாக இங்கு ஒரு காரியத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. சோதோம் கொமோரா பட்டணமும் சுற்றுப்புற பட்டணமும் விபச்சாரம் பண்ணதுனால அது தேவனுக்கு விரோதமான செயலாய் காணப்படுகிறது. ஆகவே நியாய தீர்ப்புக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நம்மை சுற்றி 1000 தவறுகள் நடக்கும், ஆனால் நீங்களும் நானும் தவறு செய்யக்கூடாது. நம்முடைய ரட்சிப்பில கடுகளவு கூட பிசிறு வரக்கூடாது. எனவே அந்த ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ரட்சிப்பு எப்படி இருக்கிறது, அந்த ரட்சிப்புக்காக விசுவாசத்தோடு தைரியமாய் போராடி போராடி இன்னும் விசுவாசத்தின் அளவு கூட வேண்டும். என் வாழ்க்கையில இன்னும் அற்புதம் நடக்கல, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நான் என்னத்தை கண்டேன், அந்த வார்த்தைகள்லாம் சொல்லக்கூடாது. இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கிறோம் பார்த்தீங்களா, இன்னைக்கு கர்த்தர் வியாதி இல்லாம வச்சிருக்காரு பார்த்தீங்களா, இதுக்காக நன்றி சொல்லணும். சில நேரங்களில் சில மக்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஆண்டவருக்குள்ள வந்து எதற்கு, என் வாழ்க்கையில விசுவாசம் குறைஞ்சிட்டு அப்படிம்பாங்க. அந்த விசுவாச குறைவு வருகிற வாழ்க்கையெல்லாம் பாருங்க, ஆவிக்குரிய விஷயத்துல ஒழுங்கா ஜெபிக்க மாட்டாங்க, வேத வாசிக்க மாட்டாங்க, சபைக்கு ஒழுங்கா வர மாட்டாங்க, அவங்க வாழ்க்கையில ஆண்டவருக்குன்னு ஒண்ணும் கொடுக்க மாட்டாங்க, ஒரு ஊழியம் செய்ய மாட்டாங்க, ஒரு ஆத்மா கூட ஆதாயப்படுத்த மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் விசுவாச குறைவு வரும். எனவே நம்முடைய வாழ்க்கையில அந்த ரட்சிப்பை பாதுகாத்துக் கொள்வோம். ரட்சிப்பு நிறைவேற விசுவாசத்துக்காக தைரியமாய் போராடுங்க. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட சத்தியத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையில ரட்சிப்பை பாதுகாத்துக் கொள்ள, விசுவாசத்துக்காக தைரியமாய் போராட உதவி செய்யுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களை ஆண்டவரை ஏதாவது விதத்துல திசை திருப்புகிற பக்க வழியாய் பக்தியற்றவர்கள் நுழைந்திருக்கலாம். நாங்கள் இனங்கண்டு கொண்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய ஆண்டவரை வார்த்தையின்படி வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தர் உங்கள் முன்னே போவார் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே எங்களுக்கு முன்பதாக நீர் சொல்லுவீர் நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தெய்வீக மகிமை எங்களை ஆளுகை செய்யட்டும். பிரயாணம் பண்ணுகிறவர்களுக்கு நல்ல பாதுகாப்பை கட்டளையிடுவீராக. சரீர பலவீனம் உள்ளவங்களுக்கு பலவீனங்கள் மாறட்டும். பண நெருக்கடி உள்ளவங்களுக்கு பண நெருக்கடி மாறட்டும். பணங்களை கர்த்தர் கொடுப்பீராக. நிம்மதி இல்லாமல் ஆண்டவரே இன்னும் குடும்பங்களில் யாராவது ரட்சிக்கப்படாமல் இருந்தால் அவர்கள் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. விசுவாசத்தில் யாராவது தளர்ந்திருந்தால் விசுவாசத்தில் இன்னும் முன்னேற உதவி செய்வீராக. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறே மாரநாதா.